Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு குருமா சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச பச்சை பட்டாணி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது கூடவே உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வெந்துட்டுருக்கட்டும். நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் அது கூடவே பொட்டுக்கடலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கசகசா சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி வெந்து ரெடியாக இருக்குது. அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கூட சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நான் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு தக்காளி போதும். தக்காளியை இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம காரத்துக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கங்க. வதக்கிட்டு இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இது கூட நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பச்சை பட்டாணி உருளைக்கிழங்க இது கூட சேர்த்துக்கங்க. உருளைக்கிழங்க சேர்த்துட்டு இதெல்லாம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் இது கூட சேர்த்துக்கங்க. தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு இது கூட சேர்த்துக்கங்க. தேங்காய் விழுது சேர்த்துட்டு இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வரட்டும். இப்போ எல்லாம் சேர்ந்தாப்புல கொதி வந்து நமக்கு குருமா வந்து திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கொத்தமல்லி தழை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து மசாலாலாம் மைல்டாக சேர்த்துருக்கிறதுனால இந்த குருமா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி பூரி கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இட்லி தோசை கூடயும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் இந்த குருமா. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த குருமா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.